பாச தமிழ் உறவுகளை நிறைய பேர் என் உறவுகள் என் உண்மையா நேசிக்கக்கூடிய இந்த பதிவு மருதமணிக்கும் எம்கேஆருக்கும் என்ன பிரச்சனை மருதமணி எப்படி என்னோட வந்து இணைஞ்சா நான் மட்டும் தனியாக நாடா ஆடிக்கிட்டு இருந்தேன் அப்போ என் தம்பி காடமங்கலம் முறையும் காடமங்கல முறையே வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன் என் தம்பி காடமங்கலம் முறையே அவனும் ஒரு பிள்ளையாக கூடையே கூட்டி திரும்ப இங்கே போனாலே என் தம்பி முறைய முடியும்னு அப்படியே அவனோட பயணம் பண்ணி நாடா ஆடிக்கிட்டு இருந்தேன் நாங்கள் வாட்டுக்க நான் தான் மேடல் நாடாடினேன் அப்போ என் தம்பி ஒரு நாள் காடமங்கலம் முறிய சொன்னேன் அன்னை மருதமணி அன்னை நாடகத்துக்கு வரேன்னு சொல்லுது அப்போ நான் கேட்டேன் ஏப்பா கட்ட முன்னாடகம் அண்ணன் நடிக்குது எதுக்கு நம்மளோட வரேன்னு சொல்லுது இல்லனே இங்கே நாடகம் இல்லையா அண்ணனுக்கு நாடகம் இல்லையா அது வரேன்னு சொல்லுது அப்போ முருகன்ட்டு நான் சொல்கிறேன் முருகா ஏற்கனவே நம்ம எத்தனையோத்த வளர்த்து விட்டோம் வளர்த்து போது அவங்க வாட்டுக்கு போயிடுறாங்க இனிமேல் என்னால் தாங்க முடியாது இது மனவழி எனக்கு வேணாம் பண்ண அப்படி சொல்கிறேன் அப்போ என் தம்பி சொல்கிறேன் இல்லைண்ணே அண்ணே அப்படிலாம் இருக்காது அண்ணனை கூட்டு போவோம் அப்படி சொன்ன உடனே மருதமணி அண்ணே நான் முருகன்ட்டை அதை ஒத்துக்கலை ஒத்துக்கிறாம திருப்பி முருகண்டை பல தடவை மருதமணி ஃபோன் அடித்து பேசி முறிய மதுரையில் வீடு எடுத்து தங்கியிருந்தேன் என் தம்பி காணமங்கலம் முடியும் அங்கே மருதமணி அண்ணன் போய் என்னை எப்படியாவது கூட்டு போக சொல்லு நான் நாடகத்துக்கு வர்றேன் ஏன்னா இங்கே கட்டப்போ நாடகம் குறைவாக இருக்குது அதனால் தம்பியோட போனால் இன்னும் எனக்கு பேர் கிடைக்கும் அப்படின்னு தான் மருதமணி வர்ற சரிண்ணா அன்னே வந்துட்டாரு வரும்போது முதல் மேடையில் பயப்படுற அண்ணன் என்ன அது எனக்கு வள்ளியுர்மன ஆடம்லாம் இதை பற்றி தெரியாது அன்னே ஒன்றும் இல்லை நான் எல்லாமே உனக்கு சொல்லித்தரேன்னே நீ சும்மா மேடையில் மட்டும் நில்லு தம்பி பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்து மருதமணி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கிட்டு வர்றேன் இது உலகத்தமிழ் உறவு தெரிஞ்ச ஒரு உண்மை அப்புறம் சில கிராமத்தில் என்னையை தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க எம்கேஆர் என்ன நடிப்பை குறைச்சிக்கிட்டு இந்த மருந்தமணியை ஊட ஊட விட்டுக்கிட்டு அவர் நடிக்காமல் இது பண்ணுறார் அப்போ ஒரு சொல்ல ஊரெலாம் வேணாம் மருதமணி வேணாம் எம்கேஆர் மட்டும் நீங்கள் வாங்கன்னு சொல்லும்போது நான் அப்படின்னு சொல்லுவேன் இல்லைன்னே நான் ரொம்ப நேரம் நடுக்கிறேன் ரொம்ப நேரம் நன்றுக்கிறேன் அண்ணனை வந்து சும்மா அப்படியே லேசாக காட்டி அது பண்ணமுன்னே அப்படின்னு நிறைய கிராமத்தில் நான் மருதமணி என்னக்காக நிறையா கிராமத்தில் நான் கெஞ்சிருக்கேன் ஒரு நடிகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க நம்ம நம்பி வந்துட்டார் அப்படின்னு நிறைய கிராமத்தில் நான் கெஞ்சிருக்கீங்க உண்மை சரின்னு கொஞ்ச நாள் போச்சு மதுரை பக்கத்தில் ஒரு ஊர் லட்சுமிபுரம் அந்த கிராமத்தில் எம்கே நீங்கள் மட்டும் வாங்க ஏன்னா அந்த கிராமத்தில் நான் வரிசையாக ஒரு ஏழு எட்டு வருஷமாக தொடர்ந்து ஆடக்கூடிய ஊர் நீங்கள் மட்டும் வேணாம் வேணான்னு சொன்ன உடனே நான் மருதமணி பண்ணி நாங்கள் விட்டுட்டு போயிடுவோம் விட்டுட்டு போனால் மருதமணி அண்ணே அன்னைக்கு புறம் தூங்க என்னை தம்பி விட்டுட்டு போயிட்டேன் யாராவது முக்கியமான ஆள் இருக்காங்களா அவளுக்கு பூரா ஃபோன் அடிக்கிறாரு மருதமணி அண்ணே ஃபோன் அடித்து எப்படியாவது தம்பி என்னை மறுபடியும் கூப்பிட்டு போக சொல்லுங்க அதோட என் தம்பி முருகன் சொன்னேன் வேணாம்ப்பா இது எதுக்கு ஊர்களையும் நமக்கு கெட்ட வேறு ஆகுது நம்ம நடிக்கணும்னு வேற சொல்கிறாங்க இது வேணாம் அப்படின்னு மருதமணி என்ன நான் தோல் நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொன்னேன் திருப்பி மருதமணி என்னை விடலை எப்படியாவது முருகனுக்கு நூறு போன் அடிச்சு ஒரு கண்ணே அங்கே புதுக்கோட்டை அண்ணே பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் போன் அடிச்சு எப்படியாவது என்னை கூட்டி போக சொல்லுங்க அப்படின்னு மறுநாள் யூடியூப் எடுக்கக்கூடிய தம்பி கீழ குணம் ஒரு கனி அவருடைய ஊர் அப்போ கனி வந்து முருகன் போன் அடிக்கிறார் இந்த மாதிரி அண்ணே என் சொந்த கிராமம் நான் நாடகம் பேசிட்டேன் அதுக்கப்புறம் நீங்கள் மருதமணி நம்ம கூட்டி போங்க இல்லை கூட்டு போமா வருங்க ஏன் சொந்த ஊர் இதுக்கு மருதமணி என்னை வரலைன்னா என்ன ஒரு மாதிரி பேசிடுவாங்க அப்ப என் தம்பி முருகன் சொன்னேன் முருகா இந்த ஒரு நாடு வரப்பா கனி நம்மளோட சேர்ந்து பாவம் யூடியூப் எடுத்த தம்பி அவன் சொந்த கிராமத்தில் நாளைக்கு அவனுக்கு ஆயிரும் அண்ணன் வர சொல்லு அப்படின்னு போன் அடிச்சு அண்ணன் வந்துடுறாரு வரல வந்தவனையே கலைகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட தம்பி உன்னை விட்டா யாரும் இல்லை நான் என்ன செய்வேன் அப்படி சொல்லும் போது நான் அதையும் பெருசுப்படுத்தாம வானே அப்படின்னு நான் காட்டேன் காட்டாமல் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் இதில் என்னன்னா மருதமணி என்ன சொல்றார் எனக்கு குருநாதர்லாம் இல்லை நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து பேர் வாங்கிட்டு வந்தேன் ஐயா உங்களுக்கு குருநாதர் இல்லை ஆனால் எனக்கு குருநாதர் இருக்கேன் வீராளங்குளம் எஸ் எஸ் மணி ஐயா தான் என்னோட குருநாதர் வாத்தியாருடைய பேரை சொல்கிறதுக்கும் யாரால் நம்ம வந்தது வந்தோம் யாரால் அந்த இடத்துல இருக்கோம் அதை சொல்றதுக்கு அசியமும் நினைச்சா வாழ்க்கையில யாரா இருந்தாலும் முன்னேற முடியாது இப்ப மருதமணி அவர்களுக்கு என்ன சொல்றேன்னா அண்ண நீங்க திறமையான நான் நான் ஒண்ணுமே தெரியாத எம்கேஆர் கேஆர் இருந்துக்கிறேன்னு ஆனா உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் மேடையில் சொல்லி கொடுத்து அவ்வளவு தூரத்துக்கு தன்னை தாழ்த்தி நின்றவன் இந்த எம்கேஆர் அதை மறந்துடக்கூடாது கூடாது நீங்க நீங்க சொல்லலாம் மக்கள் மத்தியில் என்னை எவ்வளோ தூரத்தை நீங்கள் அவ தூரம் பார்க்கலாம் நான் உங்களுக்காக அந்த பதிவு போடலை எனக்கு இவ்வளோ தூரத்துக்கு ஒரு இடத்த கொடுத்து என்னை ரசித்து அண்ணன் தம்பியெல்லாம் அக்காதங்காட்சியெல்லாம் இருக்கக்கூடிய என்னுடைய சொந்தங்களுக்காகத்தே அந்த வீடியோ பதிவு தவிர மரதமணிக்கு அல்ல எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கிறோம் அப்படியே ஒவ்வொரு சீன்லையும் என்னையை தாழ்த்திக்கிட்டு மருதமணி அவர்களை பேர் வாங்க விடுவேன் ஒவ்வொன்றா சொல்லி கொடுப்பேன் சூடத்தை பொறுக்கிட்டு வர்றது ஒரு நாளைக்கு ஒரு பொருளை தூக்கிட்டு வருது அதே மாதிரி என் தம்பி காலமங்கலம் முருகனும் மருதமணியை அண்ணனுக்கு சொல்லிக் கொடுப்பேன் ஏனே இதோ கொண்டு போனே அண்ணன் பார்த்துக்கலாம் அப்படின்னு என்னையை தாழ்த்திக்கிட்டு கண்டத்தில் லேசாக அடித்ததுக்கு மருதமணி என்னை பதிவு போட்டிருக்காரு அடிச்சிருவேன் எம் கேஆர் அடிச்சிருவேன் ரெண்டு நாளைக்கு காதே இறக்காது ஐயா விளையாட்டுக்கு நகைச்சுவைக்கு அடித்தது இது அப்போ அடிக்கும் போதே நீங்கள் சொல்லியிருக்கணும் என்ன நீ அடிக்கிற தம்பியினா வரல

உங்களை அத்தனை தமிழ் உறவுகளுக்கும் எங்கெங்க பெரியவங்க நான் பழகணும் என்னுடைய கூட பிறந்த அண்ணன் தான் நினைச்சுட்டேன் உங்களை அத்தனை பேர்ட்டி நான் அறிமுகம் செஞ்சேன் ஆனால் அத்தனை பேர்ட்டையுமே நீங்க என்னைய தவறா சொல்லியிருக்கீங்க என்ன நீங்க பிடிக்கல நீங்க விலகி போயிட்டோம் இங்கே அப்படின்னா நான் விலகிட்டே இருந்தேன் நீங்க என்னை பதிவு போட்டு இவ்வளவுதான் சம்பளம் கொடுப்பேன் நீங்க முத முத வரும்போது கட்டபூ நடத்துல எவ்வளவு சம்பளம் வாங்கினீங்களோ அதே சம்பளத்தை கொடுத்தா போதும்னு தான் காணமங்கல முறியன்ட்டு ஏன்ட்டு சொல்லிட்டு வந்தீங்க நான் அந்த சம்பளம் கொடுத்தேன் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நரேன் நீங்க கேட்டீங்க ஒரு மூவாயிரம் கொடுக்க சொல்லு போதும் தம்பிய மூவாயிரம் கொடுக்க சொல்லு மருந்து சொன்னார் அப்ப நான் சொன்னேன் ஐநூறு ரூபா சேர்த்த மூவாயிரத்தி சம்பளம் கொடுத்தேன் அத கூட நீங்க ஒரு இதுதான் நினைக்கல நீங்க சொன்னீங்க நான் கோடி சொறேன் கோடி சொன்னா இருந்தா எதுக்கு நான் கோடி சொன்ன நீங்க கோடீஸ்வராக இருந்துக்கிட்டு நீங்கள் சொல்றீங்க பத்து பேர் வேலை வாக்குறாங்க அந்த மூவாயிரத்து நேரம் வாங்கிட்டு வந்து பத்து பேருக்கு சம்பளம் கொடுப்பேன் உங்கள் தோட்டத்தில் உங்கள் விவசாயத்தில் வேலை வாக்குறவங்களுக்கு நீங்கள் அந்த காசை கொடுக்குறீங்க நான் அப்படி இல்லை என்னைய நம்பி இத்தனை உறவுகள் இருக்கு நான் கூத்தாடன்னா தான் காப்பாற்ற முடியும் நான் கோடீஸ்வரன் இல்லைங்கயா இதுல என்னன்னா இவர் சொல்றார் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அது சொன்னாரா அதுக்கு பதில் சொல்லிட்டேன் திருப்பி அவர் சொன்னார் தம்பி பத்து நாளாக பேசலை பேசாதையும் கூட எப்படி நான் நாடகம் நடிக்கிறது ஏன் பேசலை நீங்க நரேன்கிட்ட என்ன சொல்லியிருக்கீங்கன்னா நரேன்தான் நாடகம் பேசுற எனக்கு மேனேஜராக இருந்த நரேன்தான் ஊருக்காரவங்கள்கிட்ட நாடகம் பேசுறாரு அதே மாதிரி காலையில் காசு போதும் நரேன்தான் வாங்குறாரு அப்போ நரேன்கிட்ட மருதமணி என்ன சொல்லிடுறாரு நரேன் நீ என்ன பண்ணுறீங்கன்னா மருதமணிக்கு தனியாக ஊரில் ஐயாயிரம் ரூபா வாங்குது ஏன்னா அவனுக்கு தெரியாது நாரகன் பேசுற நீதேன் காசு வாங்குற நீதேன் அவன் ராதாகிருஷ்ணனுக்கு தெரியாது அவன் வந்தவனே படுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் மருதமனைக்கு தனியாக ஐயாயிரம் வாங்குறது இந்த யூடியூப் கணிக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் என்னை சொல்லி என்னை சொன்னால் ஊரில் கூத்துருவாங்கன்ட்டு மருதமணி சொல்லி இதெல்லாம் வாங்கியிருக்கார் இது நரேனேட்ட சொல்றார் இந்த மாதிரி அவர் தான் வாங்க சொன்னார் இந்த விஷயம் எனக்கு தெரிய வருது தெரிய வந்தவனையே அப்போ மருதமணி மேலே எனக்கு ரொம்ப மன என்ன நம்ம நம்ம நம்பி வந்துச்சு அன்னை நம்ம உண்மையிலே உலகத்துக்கு வளர்த்து அவர் ஏன் மேனேஜர்கிட்ட சொன்னார் அப்பன்ற இந்த வலி டெய்லி இந்த மன வலியோட யார்டையும் சொல்ல முடியாது அப்படின்றதுக்காக நாடகம் ஆடம்பும் போது நானும் சரியா பேச பேசாம இருக்க நரேன் வந்து என்ன பண்ணிவிட்டாருன்னா தேவை பக்கம் பனிய அந்த கிராமத்துக்கு நாடகத்துக்கு போறேன் உள்ள பவுருள் போட்டு பவுருள் போடும் போது அந்த பரிய வயலில் நடந்தது இப்ப ஆவணி மாசம் பங்குனி மாசமே அந்த நாடகம் பரியன் வயலுக்கு பேசப்படுது அப்ப நரேன் பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிறார் வாங்கிட்டு திருப்பி நாடகம் நடக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி என் பேரை பயன்படுத்தி எம் வந்து பத்தாயிரம் கொடுத்தாத்தேன் அந்த நாவத்தில் வச்சிருப்பாரு இல்லைன்னா மறந்துடுவார்னு சொல்லிட்டு மறுபடியும் பத்தாயிரம் அந்த அண்ணன் சிவகுரு அண்ணன் போட்டு விடுது இதை நிறைய வந்து இந்த டைரியில் ஒரு அமௌண்ட் எழுதி வைக்கிறது கிராமத்தில் ஒரு அமௌண்ட் வாங்குறது அப்படின்னு அந்த நிறைய பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு எனக்கு தெரியலை நான் வழக்கு ஒன்றும் படிக்கல காசை நான் ஆசைப்பட்டு இந்த மாதிரி காசு காசு நான் இருந்திருந்தா இப்போ இவ்வளவு தூரத்துக்கு போயிருக்காரு நான் நம்புனேன் நிறையன்னு நம்ம நாலு குடும்பத்துக்கு நாலு கொடுக்கும் கொடுக்கும்போது ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளாக வர்றார் வந்து கேட்கும்போது அவர் சொல்கிறாரு எனக்கு யாரும் இல்லை சார் ஏதாவது மேலே இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறேன் அன்பாளையத்தில் இருங்க என்னால் வந்து நான் நாடகம் அடி தூங்கிடுவேன் என்னால் ஃபோன் எடுக்க முடியாது நீங்கள் போன் எடுத்து ஊருக்காரங்களுக்கு பதில் சொல்லுங்கள் நாடகத்தை பேசுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் சரேன்னு நாடகம் பேச ஆரம்பிச்ச நரேன் தன்னுடைய திருத்தத்தனமான வேலையை காட்டிட்டார் நான் நம்பிட்டேன் நம்பினா நான் என்ன எவ்வளோ பேசியிருக்கேன் நரேன் இவ்வளோ பேசியிருக்கேன் சார் ஒரு அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லுவார் காலைல அவர் தான் போய் வாங்கிட்டு வருவார் அப்போ அந்த பனியன் வயலில் உண்மை தெரிய வருது தெரிய வந்தவனையே நரேன வந்த சோழனை கேட்டேன் நான் பத்தாயிரம் தான் வாங்கினார் அந்த சாட்சிபூர்வமாக இருபதாயிரம் சொன்ன உடனே நான் நரேன்கிட்ட விசாரிக்கும் போது நரேன் சொல்லிடுறாரு நான் ஐம்பதாயிரம் கையாடல் பண்ணேன் அப்படின்னு சொல்லிடுறார் சொன்ன உடனேயே அந்த வீடியோ வாக்கும் நான் கையாடல் பண்ணிட்டேன் காவட்ட மன்னிப்புக்கு நான் கேட்டுக்கிறேன் பண்ண மாட்டேன் திருச்சி காவல்துறை அங்கேயும் சொல்லிடுறேன் அவங்க வந்தாங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டிட்டு நரேன் போயிடுறார் நான் ஐம்பதாயிரம் தான் கையாள பண்ணேன் அதுக்கப்புறம் பார்க்கும்போது போது நரேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாளத்தில் நிறையா காசுகளை ஊரில் எனக்கு தெரியாமல் நான் வாங்கக்கூடாது சொல்லியிருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்னை கேட்காமல் வாங்கக்கூடாது சொன்னேன் அது நிறையன் வந்து எனக்கு தெரியாமல் ஊர்களில் வாங்கிட்டேன் வாங்கி அதுலேயும் காசுகளை நிறையா இங்கே பத்தாயிரம் எழுதி வச்சுருந்தா இருபதாயிரம் வாங்குறது இப்படி அட்வான்ஸ் வாங்கி விட்டார் கடைசியில் எந்த தான் விழுவோம் நான் தானே இது வரணும் கடைசியில் நான் இவ்வளோ தூரத்துக்கு ஒரு மன உளைச்சல் ஆகிட்டேன் மறுபடியும் நிறையன்னு ஐம்பதாயிரம் கட்டிட்டு அம்பாலயத்தை விட்டு போயிடுறாரு மறுபடியும் ஏடிஎஸ்பி விருதுந்தார் சார்ட்ட போய் நான் சொல்கிறேன் சார் இந்த மாதிரி நான் உழைச்ச காசு ஊரம் போயிடுச்சு ஏன்னா இதை வச்சுதான் இத்தனை மக்களை நான் காப்பாற்றினேன் ஏன்னா இந்த மாதிரி ஒரு மேனேஜர் யார் இல்லைன்னு வந்தேன் பண்ணிவிட்டேன் சார் அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் தனிப்படை போட்டு நரேன் இங்கே திருச்சி ஸ்டேஷனில் கொண்டு வந்துடுறாங்க மறுபடியும் நரேன்கிட்ட விசாரிக்கும் போது அவர் ஒரு வருஷத்தில் அவர் அக்கௌண்டில் தெரிய வந்தது அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே அவர் எடுத்திருந்தார் திருப்பி இதெல்லாம் பண்ணி எழுதி வாங்கியிருக்கு ஒன்னா தேதி வர்ற நவம்பர் ஒன்றாம் தேதி கட்டணம் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு நரேன் அப்ப நரேன இந்த வீடியோ போட்டவன மருதமணி சொன்னார்ல நான் போயிட்டு பாதிலேயே காரில் ஏறி வந்துட்டேன் பேசாதையும் கூட எப்படி நடிக்கிறது அப்படின்னு அவர் சொன்னார் நரேன்னு வீடியோ பார்த்தவனை அன்னைக்கு சாயந்தரம் நாடகத்துக்கு கிளம்புறேன் கனி பாத்தி உள்ள இருக்காரு அங்கிருந்து கனி இங்கே வந்து அன்பாளத்தில் பைக்க போட்டு என் காரில் வருவார் அப்போ நான் காரில் போகும்போது சொல்றேன் சார் நரேன் என்னுடைய காசுகள்லாம் நிறையா எடுத்துட்டாரு நான் உழைச்ச காசு சார் நாடகாடி உழைச்ச காசு என்னை நம்பி தன ஜீவன் இருக்கு இந்த காசுக்கு இனிமேல் யார் தொடர்பு இருக்காங்களோ அவங்களெல்லாம் தூக்கணும் இது உண்மையான நிலவரம் தெரியாட்டா நான் விடமாட்டேன் சார்ன்னு சொல்லும்போது இந்த கனி மருதமணிக்கு தகவல் சொல்லிடுறார் சொன்ன உடனேயே மருதமணி கதம்ப நாடகம் ஆடி முடித்தவனையே இங்கே இருந்து ஒரு வக்கீல் நாடகம் பார்க்க வந்தவர் அவர் காரில் ஏறி உட்காந்துறார் நான் ஊரில் நாடக பேசின தொகையை வாங்கிட்டு வரும்போது என்னென்ன காரில் உட்காந்துருக்க இல்லைப்பா இவங்க அப்படியே போகிறாங்களாம் நம்ம ஊர் சைடு தான் போகிறாங்களாம் நான் இங்கே இறங்கிக்கிறேன் அப்புடின்னு தான் மருதமணி அதுக்கப்புறம் தம்பி கனி அன்பாளையக்கு வந்தார் வந்தவனையே கனி எப்பவுமே வந்தவனையே டக்குன்னு பைக் எடுத்துகிட்டு போகிறவர் அன்னைக்கு வந்து கேமராவை தூக்குனாரு கனி ஏன் தம்பி கேமரா எடுக்கிற அப்படின்னு கேட்டேன் இல்லைனா லென்ஸ் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை தூக்கிட்டு போயிட்டார் கேமரா தூக்கிட்டு போயிட்டு அடுத்து ஸ்டாண்டர்டு கே வரல அன்பாளையத்துக்கு எதுக்காக வரல இப்போ இதில் என்ன தெரியுதுனா நான் இதெல்லாம் பெருசு படுத்தல எவ்வளோ காசு போச்சு நான் யாரையும் குற்றம் சொல்லலை சரின்னு நான் பெருசு படுத்தல திருப்பி கிராமத்துக்கு மருதமணி வரணும் ஏன்னா அண்ணனை நம்ம வளர்த்து விட்டோம் இவ்வளோ தூரத்தை நம்ம ஒன்றா பயணிச்சிட்டோம் கிராமத்தில் ஒரு வார்த்தை கேட்டுருவாங்க ஏன் மருதமணி வரலேன்னு அப்புறம் இருந்து நான் காலையில் சாயந்தரம் வந்து கேட்குறேன் அண்ணன் எங்கே நிற்கிது இல்லை அண்ணன் செல்லு சுவிச் ஆஃப் மருதமணியில் செல்லு அப்படின்ற அப்புறந்தும் ஃபோனை அடிக்கிறேன் அண்ணன் எடுக்கலை திருப்பி நம்ம நாடகத்துக்கு போயிடும் போனதுக்கப்புறம் மறுநாள் வந்தோம் எங்கள் அப்பா பேசுறாரு காலையில் இந்த மாதிரி தம்பி ரெண்டு பேரும் ஒன்று நாள் ஒன்னா பயணிச்சிய ஆயிரம் ஆளுங்க அவன் சின்னவன் தம்பி உன்னை இவ்வளோ தூரத்துக்கு ஒரு ஆளாக்கி விட்டவன் அவன் நீ இருக்கிற நாடத்தை ஆடிட்டு ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்க ரெண்டுக்கும் பிடிக்கலைன்னா தனித்தனியாக போயிருங்கப்பா நாளைக்கு ஊரில் போய் தம்பி பதில் சொல்லணும்னு எங்கள் அப்பா சொல்கிறார் இப்போ மருதமணி என்ன சொல்லுது அப்பா சாயந்தரம் வந்துடுறேப்பா காரியவட்டில் முக்கு ரோட்டில் நிற்கிறேப்பா அப்படின்னு சொல்லும் செல்ல சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிடும் எடுக்க மாட்டார் இது காளிமணிய சாமி சத்தியமாக அதெல்லாம் உண்மை சரணி நானும் பல முறை ஃபோன் அடித்தேன் எடுக்கலை ஆனால் அதோட நிறைய கிராமத்தில் மருதமணி அண்ணனுக்காக கை கட்டி காசெல்லாம் பிடிச்சாங்க எங்கள் அப்பா சொன்னார் போனா போயிட்டு போதுரா போய்ட்டு போகுது நீ பேர் மட்டும் வாங்கிட்டு வாடா காசு முக்கிய எங்கள் அப்பா சொன்னார் அதோட அப்படிலாம் நான் அசிங்கப்பட்டேன் மருதமணிய நான் வந்து அவரை கெடுக்கணும் அவர் பேர் கூட நினச்சா நான் உருவாக்கி இருக்க மாட்டேன் என்னுடைய பேரை இது பண்ணிட்டு நம்ம நம்பி விட்டாரே அப்புடின்னு நம்ம வளர்த்து விட்டதே அதுதான் உண்மை அதை தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கு தெரியும் என்னை நான் தாழ்த்திக்கிட்டே மருதமணியை நான் உருவாக்க பாடுபட்டேன் உண்மையான பெரிய பம்மையின்னு சொல்லுவேன் அவர் மேடையில் விளையாட்டுக்கு அடித்தது அவர் சொல்கிறார் என்னை அடித்த ரெண்டு நாளாக காது கலையின் நீங்கள் என்ன அவ்வளோ தூரம் தூரம் எத்தனை மேடையில் நீங்கள் பேசியிருக்கீங்க ஏசி காரில் கூட்டு வந்து உளுந்த வடை வாங்கி கொடுத்து அஞ்சப்பரம் ஓட்டில் சாப்பாடு போட்டு எனக்கு சம்பளம் கொடுத்து தினமும் ஒரு பிள்ளைய எனக்காக அசிங்கமாக சொல்லுவார் அப்படிலாம் நான் பொறுத்துக்கிட்டேன் என்னை தாழ்த்துக்கிட்டேன் இது வந்து பெரிய ஒரு மன உளைச்ச என்னென்னா யாரும் அந்த காலத்தில் யாரையும் வளர்த்து விட மாட்டாங்க எனக்கு அந்த எண்ணெயெலாம் கிடையாது ஒருத்தரை போய் வயிற்றில் அடிக்கணும் வளர்ந்து வந்துட்டா பெரியா இல்லை அதெல்லாம் கிடையாது யாரு வேணா வாயா எல்லாத்துக்கும் பசிக்கின்ற பொது குடும்பம்னு ஒன்று இருக்குது அதே உண்மை இதை வந்து மருதமணி என்னை மறந்துட்ட வாத்தியாரில் அந்த கலை அளவு பெறார் என்னுடைய வாத்தியாரை சொல்ல கண்டுதான் இன்ன வரைக்கும் நான் இருக்கேன் திருப்பி மருதமணி அண்ணன் என்ன பண்ணாருன்னா ஒத்தக்கடை பக்கம் பட்டணம்ன்ற ஒரு ஊர் அங்கே அப்போ என்னுடைய குழந்த பிறக்கிற நேரம் நான் மருத்துவமனையில் இருந்தேன் இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாடாக வாங்குறது எனக்கு தெரியாது சரின்னு சொல்லிவிட்டு நிறையனு நம்ம போன் அடிச்சிருக்காரு ஒத்தக்கடை பக்கம் பட்டணம்னு ஒரு ஊர் வரும் நீங்கள் போய் இருபதாயிரம் அட்வான்ஸ் வாங்குங்க அப்படின்னு சொன்ன உடனே மதுரை வளையங்குளம் பக்கத்தில் உள்ள கருசாமி கோயிலில் மருதமணி அவர் இருபதாயிரம் வாங்கிறாரு அப்போ எங்கள் அப்பா ஒவ்வொரு ஊருக்கும் இருபத்தாறுக்கு ரெண்டாயிரத்து இருபத்தாறுக்கு எந்தெந்த ஊருக்கு நாடகம் வாங்கிறார்களோ அந்தந்த ஊருக்காரர்கிட்ட ஃபோன் அடித்து கேட்குறாரு எவ்வளோ அட்வான்ஸ் வாங்குறீங்க என்ன வந்தால் அவ்வளோ தூரத்துக்கு அவன் காசுகள் எதுவந்துட்டேன் நரேன் அப்போ மருதமணி என்னை சொல்லுது என் கையில் இருபதாயிரம் கொடுத்தாங்க நான் இருபதாயிரம் வாங்கி அப்படியே நரேன்கிட்ட கொடுத்துட்டேன் அப்புடின்னு மருதமணி என்னை சொல்லிடுறார் அப்போ அப்பா கேட்குறாங்க வேறு எதுவும் நீ எடுக்கலைன்னா மருதமணி இதுல இருந்து காசு எடுக்கலப்பா எடுக்கல அப்படின்னு மருதமணி என்னை சொல்லிடுறாரு மறுநாள் போன் அடிச்சு மருதமணி என்ன அப்பா அதுல இருந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு அப்பாட்ட எதுக்கு உனக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாரு இல்லப்பா நோட்டீஸ் காசு அப்படின்னு அவர் சமாளிச்சிட்டார் ஒரே ஒரு விஷயம் எதா இருந்தாலும் உண்மையாக இருக்கிறவங்ககிட்ட என்கிட்ட கேட்டிருந்தா நான் என்ன வேணா செஞ்சிருப்பேன் ஒரு வயதில் அடிக்கணும் ஒரு இது ஒண்ணு எனக்கு கிடையாது அப்போ இவ்வளவு தூரத்துக்கு இது பண்ணிட்டு இப்போ மனசில் இருந்தா இருந்தால் அதுலேருந்து அப்பாட்டையும் சொல்லியிருக்காரு நரேனுக்கு போட்டது மாதிரி தம்பி எது எனக்கு வீடியோ போட்டா வேணாம்ப்பா தம்பிகிட்ட சொல்லியிருங்க அப்படின்னு மருதம் பண்ணி அப்பாட்ட இதை ஏன் இதெல்லாம் சொல்ல வர என்ன நான் நினைச்சேன் எத்தனையோ இதை இழந்துட்டோம் எவ்வளோ இழந்தேன் பண காசு எல்லாமே இழந்தோம் சரி போயிட்டு போகிறாங்க ரைட்டு நம்ம கடைசி வரைக்கும் இப்படித்தான் இருக்கேன் நான் அவ்வளோதான் ஏன்னா உதவி செய்கிறவனுக்கு புது வாழ்வலருக்கு உனக்கு எல்லாமே வரும் நான் அவ்வளோ ஒரு மன கஷ்டத்தில் இருக்கேன்னா இல்லையே சொல்ல முடியாது நான் கூத்தாடில் என்ன இங்கே இருக்க எதுவுமே பார்க்க முடியாது நான் யாரையும் என் வயத்தில் அடிக்கிறது தேவை கிடையாது எனக்கு நான் அப்படி வந்து வந்தேன் நீ சொல்கிறாரு ஒன்றரை வருஷத்தில் இந்த மருதமணிய பேராக்கி விட்டது இந்த எமிக்கை சாமிக்கு தெரியும் உண்மையாக இருக்கவங்களுக்கு தெரியும் ஏன்னா மனசில் அவ்வளோ ஒரு வழி நான் யாரை நம்பணும் ஏமாற்றப்பட்டேன் எம் கேஆர் இதே உண்மை எல்லாரும் சொல்றீங்க இந்த அன்பாளையம் அப்படின்னு சொல்றீங்க எல்லாரும் நான் இந்த அன்பாளையத்தை வச்சு இப்படி சம்பாதிக்கிறது எனக்கு தேவையில்லை எனக்கு காசு தேவையில்லை காசெல்லாம் நான் பார்த்துருந்தா அந்த இடத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேன் என் பிள்ளை என் மனைவி அவ்வளோதான் மூணு பேர் தான் மூணு பேரை வச்சுட்டு நான் நாடகத்தில் சம்பாதிச்சது நான் பிடிக்க நான் போயிருக்கலாம் போல ஏன் போல நான் இருந்து சாப்பாடு கஷ்டப்பட்டு அன்றைய காலத்தில் வரும்போது எங்கள் வாத்தியார் வீலா வீராங்குல எஸ் எஸ் ஐயா அவரை தவிர எனக்கு ஆதரவு யாருமே இல்லை அதோட மதுரை இரண்டு மதுரை நடிகர்கள் எல்லாருமே எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க நான் இப்போ அவளுக்கு நாடா எனக்கு தெரியாது நிறைய ஊரில் அசிங்கப்பட்டேன் நடிகர்களால் பேசப்பட்டேன் என்ன நடிக்கிற என்ன என்னடா புண்ணு அப்படிலாம் சொன்னாங்க அப்போல்லாம் நிறைய பேர் வேன்லாம் எல்லாம் உட்காந்து போயிருக்கேன் நான் அதனுடைய வழி அதனோட வேதனை தான் ஏன்னா இந்த உலகத்தில் நமக்கு யாரும் நல்லது செஞ்சவங்களை மறக்கக்கூடாது அப்படியே எதாவது எனக்கு தேவையில்லை அடித்தளத்துலேருந்து நம்ம வந்ததுனால தான் இந்த கஷ்டம் பசி இந்த வேதனை எல்லாமே எனக்கு தெரிய வருது நம்புனே அவ்வளோ அன்பு தமிழ் வரவழை நான் மருதமணியான வந்து இப்பயும் சொல்றேன் நன்றியை மறக்கூடாதுண்ணே நான் சின்ன தானே நான் உங்களோட திறமை இல்லாத ஆளாக கூட வச்சிருங்க நான் எப்படி உங்களுக்காக இந்த மக்கள் மத்தியில் உங்களை பேராக்கி விட்டேன் என்னை தாழ்த்திக்கிட்டு உங்களுக்கு எவ்வளவு சொல்லி கொடுத்தேன் அதை மட்டும் மறந்துடாதீங்க தேவையில்லை என்ன அப்படி நீங்க பெரியாண ஆயிருப்பா நான் உங்களை வளர்த்து விட்டுருக்க மாட்டேன் நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு என்னையை சொல்கிறீங்க கோடிக்கணக்கில் எனக்கு சொத்து இருக்குது நான் அதுக்கு நான் நான் கோடிக்கணக்கில் இல்லாதேன் ஆரம்பத்துலேருந்து ஏழையாக வந்துடுவேன் அதனால தானே நான் ஏழை மக்கள் கஷ்டம் என்னென்னா எனக்கு தெரியும் நீங்கள் நல்லா இருங்க ஒன்றும் இல்லை நான் கூத்தாடி எப்பயுமே தனி மரமாக நான் இருக்கேன் இன்னைக்கு நான் இருக்கிற ஒரு மக்களை சம்பாதிச்சிருக்கேன் அவ்வளோதான் மக்களை சம்பாதிக்கும் போது யாராக இருந்தாலும் கூப்பிட்டு வந்து என்னுடைய குணமே அதே வள்ளியர் மனாடத்தில் ரெண்டு பப்பனை போட்டு ஆட ஒன்று தேவை நான் ஒரு ஆளத்தை வந்தேன் இத்தனை ஆண்டு காலமாக எம் கேர்னு ஒரு ஆளத்தை வந்தேன் அப்போ யாராரோ இப்பையும் பாருங்கள் வள்ளியுமத்தில் இன்னொரு பப்பனை கூப்பிட்டு வருவேன் அதாவது கஷ்டப்படக்கூடிய பப்பனை கூப்பிட்டு வந்து இந்த வேடன் சீனு ஒரு சீனுக்காக நடிக்க வச்சு அவங்களுக்கு நான் காசு கொடுத்துட்டு வருவேன் ஏன்னா இந்த காசு கொடுத்தா அந்த குடும்பம் முனையால் சாப்பிடுவேன் அப்படின்ற ஒரு எண்ணம் அது வந்தாலும் வளர்த்து விடுவேன் நான் ஆள் இல்லை கோமால் அவ்வளோ கண்டிப்பாக உறவுகள் அத்தனை பேருமே எதுக்காக மருதமணியானனுக்கு உங்களை பிரிவுன்னு கேட்டாங்க நான் இது கூட வீடியோ போட வேணாம் போவும்ப்பா இத்தனையே இது போகும்பா எல்லாருன்னு இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும் அப்படி சொல்லி இருந்தேன் அப்போ என்னையே போய் அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் பேசும்போது என் மனசு தாங்கல அதனால் அத்தனை தமிழ் உறவுகளுக்காக இந்த பதிவு கண்டிப்பாக தமிழ் உறவுகளே எம் கேர்ன்ற ஒரு மூணு பேர் மூணு பேர் வர காரணமாக இருந்தது நீங்கள் எல்லோரும்தான் அதனாலதான் இந்த கோமாளி இந்த வரைக்கும் அப்படியே இருக்கேன் என் மனசுக்குள்ள அத்தனை வேதனை அத்தனை வழிகள் இருக்குது அதெல்லாம் விட்டு மக்களை சிரிக்க வச்சுட்டு ஏதோ என்னால் முடிஞ்சது மக்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு என்னை பயணத்தை தொடருவோம் இதுதான் இந்த உலகத்தினுடைய இது தான் இந்த பதிவு இந்த உலகம் கொஞ்ச நாளில் படத்தோடு உலக திரும்பி பார்க்காது அது எல்லாத்துக்கும் ஒரு பாடம் இந்த என் கே நன்றி உறவுகளை வணக்கம்